ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் wonetenfashion தாங்க வந்திருக்கோம். என்னடா இது wonetenfashionங்கும் போது பூ மார்க்கெட்டை தானே எப்போயுமே கவர் பண்ணுவோம், இப்போ வேறு இடமா இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இவங்களோட செகண்ட் பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் மிகப்பெரிய அளவில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம wonetenfashionோட தான். கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தான் ஓப்பனிங். இந்த ஜூன் 1ஆம் தேதி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. காலையில் 5 மணிலேருந்தே பார்த்திங்கன்னா க்ரௌடு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஷாப் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து 7 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் நாங்கள். ஆனால் மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா 5 மணிலேருந்து வர தொடங்கிட்டாங்க. திருப்பூர், ஈரோடு, தாராபுரம் அந்த மாதிரி எல்லா ஊர்கள்லேருந்தும் வந்திருக்காங்கங்க. ஏன்னா அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. ஜஸ்ட்டு 99க்கு டாப் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நிறைய ஆஃபர் இருந்துச்சு, சரிங்களா? அதெல்லாம் கவர் பண்ணுறதுக்காக தான் நானுமே வந்தேன். உள்ளே போக முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி வச்சு தான் வந்து உள்ளேயே அனுப்புனாங்க. அந்தளவுக்கு க்ரௌடு வந்து அதிகமாகிடுச்சுங்க. உள்ளே பாருங்கள், கடல் மாதிரி வந்து கூட்டம். இந்த கூட்டத்தை பார்த்தோன்னவே எனக்கே மலைப்பாயிடுச்சு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் போட்டோன்னே எந்த கலெக்ஷன்ஸ் எங்கே இருக்குன்னே தெரியல. அந்தளவுக்கு வந்து ஃபுல்லாக க்ரௌடு அதிகமானதுனால பார்த்திங்கன்னா உள்ள என்ன சொல்கிறது, கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து மக்கள் வந்து கலைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்களே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டாஃபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி நிற்க வச்சுருவாங்க போல இருக்குது. அந்தளவுக்கு க்ரௌடு எல்லாத்தையுமே கலைச்சிட்டாங்க. அவங்களால வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கூட்டம் வந்துருச்சு. உண்மையாவேங்க, இது நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரியான வந்து கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே உள்ளே போகணுன்னு ஒரே ஷாக்குங்க. நான் வந்து அங்கே இருக்கக்கூடிய டாப்பெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தேன். இன்னர் வேறு பார்த்திங்கன்னா பாட்டம் வேர் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இப்போ ட்ரெண்டில் இருக்கு இல்லையா கோட் செட், அந்த மாதிரி வந்து கலெக்ஷன்ஸ் கூட பார்த்திங்கன்னா இருந்தது. செட்டு தான் இது. அது ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 354 ரூபா தான். இதில் நிறைய கலர் சைஸ்லாம் கூட இருந்துச்சுன்னாங்க. எல்லாம் இருக்குது. ஏன்னா வந்து மக்கள் வந்து அவங்கவுங்களே எடுத்து அதை வந்து கலைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. க்ரௌடு அந்தளவுக்கு இருந்ததுனால அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்படியே நம்ம நிறுத்திக்கலாம், இருக்கிற இதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன் இல்லையா, பாட்டம் உங்களுக்கு டாப் இதெல்லாம் எங்கே கிடக்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. wonetenfashionக்கு கண்டிப்பாக நீங்கள் வரீங்க அப்படின்னா ரிலாக்ஸாக வாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆஃபர்லாம் பார்த்திங்கன்னா உண்மையாகவே எல்லாமே ஆஃபர் ப்ரைஸாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் பொறுமையாக வாங்க. இந்த க்ரௌடில் தான் வந்து எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த 1 வீக் வரைக்குமே பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் வந்து பண்ணி தான் கொடுக்குறாங்க. எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் மாதிரி தான் இருக்குது. கலெக்ஷன்ஸ் வைஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி டாப் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 400 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள் 403. இதெல்லாம் வந்து செட்டும் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் டாப் மட்டும் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இருக்குது. குழந்தைங்களுக்கான கலெக்ஷன்ஸும் இருக்குது. என்ன ஒரு வருத்தம், பாய்ஸ்க்கு மட்டும் இல்லை, என் பையன் அதை தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான்.
கண்டிப்பாக ஒன் டென் ஃபேஷனை வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். என்ன ஆஃபர்னு கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.